வணக்கம், வாழ்க வளமுடன். நிறைய கோயில்களுக்கு நம்ம போவோம். அந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம்னு தெரியாமல் கூட போகிறவங்களாம் உண்டு. சரி, இறைவனை தரிசித்து வர்றது சிறப்பு தான். ஆனால் சில கோயில்களுக்கு சில சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்பு என்ன, என்ன பர்பஸ் அங்கே போனால் நமக்கு, அதாவது என்ன பலன் கிடைக்கும், எதை நோக்கி நம்ம அங்கே அந்த கோயிலை போகலாம், அந்த கோயிலில் நம்ம வேண்டக்கூடிய வரம் என்ன, அங்கே கொடுக்கக்கூடிய வரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது இன்னும் சிறப்பான தரிசனமாக உங்களுக்கு அமையும். அதை உங்களுக்கு சொல்லலாம் ஒரு பதிவு பார்த்தேன், அதை உங்களுக்கு சொல்லுறேன். சிவன் கோயில்களில் நாம் தரிசிக்கும் போது ஏற்படக்கூடிய பலன்கள்னு சொல்லி சில கோயில்களை குறித்து காமிச்சிருந்தாங்க. ஒரு 108 கோயில். முடிஞ்சால் அதை இன்றைக்கி சொல்லிடலாம் உங்களுக்கு. திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலக, திருச்சிராப்பள்ளி வினை அகல, திருநள்ளாறு கஷ்டங்கள் விலக, திருவிடைமருதூர் மனநோய் விலக, திருவாடுதுறை ஞானம் பெற, திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க, திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக, திருத்தில்லை முக்தி வேண்ட, திருநாவலூர் மரணபயம் விலக, திருவாரூர் குலசாபம் விலக, திருநாகை அதாவது நாகப்பட்டினம் சர்ப்பதோஷம் விலக, திருக்காஞ்சி காஞ்சிபுரம் முக்தி வேண்ட, திருவண்ணாமலை நினைத்த காரியங்கள் நடக்க, திருநெல்லிக்கா முன்வினை விலக, திருச்செங்கோடு மனவாழ்க்கை சிறப்படைய, திருக்கருக்காவூர் கர்ப்பசிதைவு தோஷம் விலக, திருவைத்தீஸ்வரன் கோயில் நோய் விலக, திருக்கோடிக்கரை பிரம்மதோஷம் விலக, திருக்களம்பூர் சுபிட்சம் ஏற்பட, திருக்குடவாயில் அதாவது குடவாசல் இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய, திருச்சிக்கல் அதாவது சிக்கல் துணிவு உண்டாக, திருச்செங்காட்டுங்குடி கோர்ட்டு வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக, திருக்கண்டீஸ்வரம் நோய் விலக தீராத புண்கள் ஆறுவதற்கு, திருக்கருக்குடி மருதாநல்லூர் குடும்ப கவலை விலக, திருக்கருவேலி குழந்தை பாக்கியம் பெற வறுமை நீங்க, திருவழுத்தூர் அதாவது தேரழுந்தூர்னு சொல்லுவாங்க திருவாரூர் பக்கம் முன்ஜென்மம் பாவம் விலக, திருச்சத்திமுற்றம் மன வாழ்க்கை கிடைக்க, திருப்பராய்த்துறை அதாவது திருச்சி கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெற, திருநெடுங்கலாய் திருச்சி தீரா துயரம் தீர, திருவரம்பூர் திருச்சி அதிகாரத்தில் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற, திருப்பைஞ்சீலி திருச்சி யமபயம் விலக, திருவையாறு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக, திருவைகா ஊர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்கலாம். திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக, திருமங்கலக்குடி அதாவது சூரியனார் கோயில் குழந்தை பாக்கியம் பெற, திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக, திருமுல்லைவாயில் சந்திர தோஷம் நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலகுவதற்கு, திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை அடைவதற்கு, திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக, திருக்குற்றாலம் முக்தி வேண்ட, திருவளவாய் அதாவது மதுரை தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபட, திருப்பரங்குன்றம் மதுரை வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபடுவதற்கு, திருவாடனை தீரா பாவம் விலகுவதற்கு, திருமுருகன் பூண்டி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருப்பாதிப்புலியூர் தாயை விட்டு பிரிந்த பிறகும் குழந்தை தோஷம் விலக, திருவக்கரை செய்வினை தோஷம் விலக, திருவேற்காடு வாணிப பாவம் விலக, திருமயிலாப்பூர் 3 தலைமுறை தோஷம் விலக, திரு அரசிலி அதாவது ஒழுந்தியம்பட்டு காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருவலங்காடு வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக, திருவேட்டிப்புரம் அதாவது செய்யாறு ஞானம் கிடைக்க, திருப்பனங்காடு மந்தபாசத்திலிருந்து விலகுவதற்கு, திரு உரால் தக்கோலம் உயிர்வதை செய்து பாவம் விலக, திருப்பாஞ்சூர் குடும்ப கவலைகள் நீங்க, திருவெண்ணெய்நல்லூர் பித்ருதோஷம் விலக, திருவாதிகை நல்மனைவி அமைய, திருவாண்டார் கோயில் முக்தி வேண்ட அதாவது பாண்டிச்சேரி பக்கம் இருக்க திருவாண்டார் கோயில், திருமுதுகுன்றம் அதாவது விருத்தாசலம் தீரா பாவம் விலக, திருக்கருவூர் அதாவது கரூர் பசுவதை செய்வதனால் ஏற்படும் பாவம் விலக, திருப்பாண்டி அதாவது கொடுமுடி பித்ருதோஷம் பிரேத சாபம் விலக, திருக்கொடுக்குன்றம் பிரான்மலை மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட, திருக்கோகர்ணம் தேவதோஷம் விலக, திருப்புகழூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க, திருத்தோணிபுரம் அதாவது சீர்காழி குலசாபம் நீங்க, திருவைத்தீஸ்வரன் கோயில் மறுபடியும் பிணிகள் விலக, அங்கார தோஷம் விலக, திரு கருப்பரியலூர் அதாவது தலைஞாயிறு கர்வத்தால் குரு துரோகம் விலகுவதற்கு, திருப்பனந்தாள் பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலக, திருப்புறம் பயம் மரண பயம் விலக, திருநெய்தானம் மோட்சம் வேண்ட, திருவானைக்காவல் கர்ம வினை அகல, திருவேதிக்குடி அகம்பாகத்தால் ஏற்பட்ட தோஷம் விலக, திருவலஞ்சுழி வறுமை அகல, திருநாகேஸ்வரம் சர்பதோஷம் விலக, திருநாகேஸ்வரம் சுவாமி கும்பகோணம் நவகிரக தோஷம் விலக, திருநல்லம் கோனேரி ராஜபுரம்ங்கிற ஊர் வேதத்தை அதாவது வேதத்தை பரிகசித்த அவலத்துக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலக, திருத்தெளிச்சேரி அதாவது திருத்தெளிச்சேரிங்கிறது காரைக்கால் சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீர, திருசெம்பெரின்பள்ளி வீரபத்ர குலவம்சத்தினர் வணங்க திரு தலச்சங்காடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக, அதாவது தலச்சங்காடுங்கிறது நம்ம திருக்கடையூர்கிட்ட இருக்குது. திருவன்னியூர் சோமகந்தர் குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட, திருநன்னலம் அதாவது நன்னிலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட, திருராமண தீச்சுரம் அதாவது திருக்கண்ணாபுரம்னு சொல்கிறாங்க. கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக, திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ, திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட, திருச்சேறை இல்லறம் மேலும் சிறக்க, திருக்கோளிலி அதாவது திருக்குவளை நவக்கோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட, திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக, திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய, திருவெண்டுறை அதாவது வண்டுறை வறுமையிலிருந்து விலக, திருக்கடிக்குளம் வினைகள் விலக, திரு ஆலங்குடி புத்திர தோஷம் விலக செல்வம் சேர, கொட்டாரம் அமைதி பெற, திட்டை சந்திர தோஷம் விலக, பசுபதி கோவில் ராகு தோஷம் உள்ளவர்கள் வழிபட, கொட்டையூர் செய்த பாவங்கள் விலக, ஓமாப்புலியூர் சனிதோஷம் விலக, தர்மாபுரம் சிவனடியார் அவமதித்த குற்றம் விலக, மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விலகுவதற்கு, உத்தரகோசமங்கை கர்ம வினைகள் அகல, ராமேஸ்வரம் பித்ருதோஷம் விலக, காளையார் கோயில் பிறவி பயன் கிடைக்க, பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல, ராஜேந்திரப்பட்டினம் கர்ம வினை அகல, அவிநாசி எப்பர் 7 தலைமுறை பாவங்கள் விலக, குரங்கினி முட்டம் நினைத்த காரியம் நடக்க, பவானி பித்ருதோஷம் போக்க, ஆச்சால்புரம் மனவாழ்க்கை சிறக்க, ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக, சங்கரன் கோயில் சர்ப்பதோஷம் விலக என்று சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியப்படக்கூடிய லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது உங்களுக்கு நீங்கள் பயணம் செய்யும்போது, யாத்திரை செய்யும்போது, தரிசனத்துக்காக போகும்போது இந்த பதிவு உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.